ரோமை நகர தூய பிரான்செஸா. இன்று நாம் நினைவு கூறும் பிரான்செஸா 1384ஆம் ஆண்டு இத்தாலியில் இருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு சிறு வயதிலேயே துறவியாக போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஆனால் இவர் வளர்ந்து பெரியவரான போது இவருடைய பெற்றோர் இவருடைய விருப்பத்திற்கு மாறாக லொரென்சோ என்பவருக்கு மணமுடித்து கொடுத்து விட்டனர். தன்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே என முதலில் வருத்தப்பட்ட பிரான்சிஸா பின்னாளில் அதனை இறை திருவுளம் என ஏற்றுக்கொண்டார். திருமண வாழ்க்கையில் தன்னுடைய கணவருக்கு மிகவும் பிரமாணிக்கமாகவும் எடுத்துக்காட்டான ஒரு பெண்மணியாகவும் வாழ்ந்து வந்தார். குறிப்பாக இவர் ஏழை எளிய மக்களிடத்தில் காட்டிய அன்பு எல்லோரையும் வியக்க வைத்தது. ஒரு சமயம் நாட்டில் பஞ்சம் ஏற்பட்ட போது பிரான்செஸா தன்னுடைய நகைகளை எல்லாம் விற்று ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி செய்தார். இன்னொரு சமயம் நாட்டில் கொள்ளை நோய் ஏற்பட்ட போது வீடு வீடாக சென்று எல்லாரிடத்திலும் உணவுப் பொருட்களை வாங்கி அதனை தேவையில் இருந்த மக்களுக்கு கொடுத்து உதவினார். இந்த கொள்ளை நோயில் பிரான்சிஸின் இரு பிள்ளைகளும் இறந்து போனார்கள். அப்போது இவர் அடைந்த துயரை வார்த்தைகளால் விவரித்து சொல்ல முடியாது. பிரான்சிஸா எப்போதுமே தன்னுடைய வாழ்வில் ஜெபத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். இவர் செய்து வந்த ஜெபம் எல்லா பணிகளையும் சிறப்புடன் செய்ய உதவி புரிந்தது. ஏழை நோயாளிகள் தங்க இடமில்லாமல் தவித்த போது அவர்களையெல்லாம் தன்னுடைய வீட்டில் தங்குவதற்கு அனுமதித்தார். இப்படி இவர் எந்நேரமும் ஏழைகளை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருந்தார். இவருடைய கணவர் இவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் அத்தகைய செயல்களை தொடர்ந்து செய்வதற்கான எல்லா ஊக்கத்தையும் அளித்தார். எல்லாம் நன்றாக போய்கொண்டிருந்த தருணத்தில் இவரின் கணவர் இவரை விட்டு பிரிந்தார். இதனால் தனிமரமான பிரான்சிஸா தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு ஏழைகளுக்கு பணி செய்வதையே தன்னுடைய முழு நேர பணியாக மாற்றிக்கொண்டார். இப்படி எந்நேரமும் ஏழைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த பிரான்சிஸா அவர்களுக்காக ஒரு சபையை நிறுவினார். அந்த சபையின் மூலம் இவர் தன்னாலான உதவிகளை ஏழைகளுக்கு செய்து வந்தார். இப்படி ஏழைகள் வாழ்வு பெற தன்னையே கரைத்து கொண்ட பிரான்சிஸா 1440 மார்ச் 9 அன்று இறையடி சேர்ந்தார். திருத்தந்தை ஐந்தாம் பவுல் 1608 மே 29ஆம் தேதி இவரை புனிதராக உயர்த்தினார். ஆகவே பிரான்சிஸாவின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று ஏழை எளியவரிடம் அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பிரான்சிஸா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.